எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ என்று திருப்பாவையின் பதினைந்தாம் நாள் பாசுரத்தை நாம் சேவிக்க இருக்கின்றோம். அதாவது எழுந்திராமல் வாயாடுவதை விடுத்து எங்களுடன் சேர்ந்து மாயனை பாட வருவாயா, எல்லே இளங்கிளியே கிளியே இன்னும் உறங்குதியோ, நீ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியா, வா எந்திரி அப்படின்னு கடைசி தோழிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தோழியை எழுப்புவதை பார்த்தோம். அந்த வகையில் கடைசி தோழியை எழுப்புவதாக இந்த எல்லே இளங்கிளியே பாசுரம் நமக்கு அமைந்துள்ளது. பாசுரம்: எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லே உன் கட்டுரைகள், பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள், பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். இதுல கோபியரை துயிலெழுப்பும் பத்து பாசுரங்கள்ல இது கடைசி பாசுரம்னு நம்ம சொன்னோம். சென்ற பாடல் வரை ஆண்டாள் வந்து கோபியரை துயிலெழுப்பு கொண்டிருந்தாள்னு நமக்கு தெரியும். முதல் முறையா இந்த பாசுரத்துல உறக்கம் விட்டெழுந்த கோபி ஒருத்திய ஒருத்தி கூட ஆண்டாள் உரையாடுவதை நம்ம பார்க்க முடியும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா உறங்கும் கோபியரை எழுப்ப கோதை நாச்சியாரே பத்து பாசுரங்கள் பாந்தமா பாட வேண்டி இருந்தது. இப்போ இவ எழுந்துட்டா. இருந்தாலும் இப்போது எழுந்தவளும் உடனே தயாராகாம என்ன பேச்சு பேசுறா பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. எல்லே இளங்கிளியே அப்படின்னா இளங்கிளி போல பேச்சுடையவளே, இன்னும் உறங்குதியோ, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியா, சில்லென்று அலையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன்.
சில்லென்று அலையேன் மின் நங்கை மீர். நங்கை மீர்னா அறிவார்ந்த என் தோழிமாரே. சில் அப்படின்னா மிக கூச்சலிட்டு என்னை கூப்பிட வேண்டாம், இதோ வந்து கொண்டே இருக்கின்றேன்னு அவர் திருப்பி சொல்ற மாதிரி. மிளகாய் போல காரமான சொற்கள் கூறி என்னை கூப்பிடாதீர்கள்னு சொல்லலாம். சில்லென்று நேரடியாக பொருள் கொள்ளலாம். அடுத்து சொல்றா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். திறம்பட நீ உதிர்க்கும் உறுதிமொழியையும் உன் பேச்சு திறனையும் நாங்கள் வெகு காலமாவே அறிவோமே. வல்லே உன் கட்டுரைகள்னா உன்னுடைய பேச்சு திறமைதான் எங்களுக்கு பண்டே உன் வாய் அரிதும், உன் வாய் தான் எங்களுக்கு எப்பயோ தெரியுமே. வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுங்கிறப்போ நீங்கள் தான் பேச்சு திறனுடையவர்கள். சரி விடுங்கள், உங்களுக்கு எனக்கு பேச்சு சண்டை வேணாம், நீங்களோ நானோங்கிற பிரச்சனை வேணாம், நானே வாயாடியா இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்றா. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுரையாய். விரைவாய் தயாராகி எங்களுடன் சேர்றதை விட்டுட்டு நீ வேற என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு அவ கேக்குறா ஆண்டாள். அதுக்கு அவ எல்லாரும் போந்தாரோ, எல்லா பெண்களும் எழுந்துட்டாங்களா அப்படின்னு இவ கேக்குறா. அதுக்கு ஆண்டாள் போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றாரை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். போந்தார் அனைவரும் எழுந்துட்டாங்க, போந்தெண்ணிக்கோள் எல்லாரும் வந்துட்டாங்க, நீயே எண்ணி பாத்துக்கோவே வந்து. வல்லானை கொன்றானை, வல்லான் அப்படின்னா கம்சனின் மாளிகையில மிதித்து கொன்ற வல்லானை கொன்றான். மாற்றாரை மாற்றளிக்க வல்லானைனா குவலையா பீடம்ங்கிற யானைய கொன்னு கம்சன், சாணுரன், முஷ்டிகன் அப்படிங்கிற ரெண்டு மல்லர்கள் இவர்களையும் கொன்னு கம்சனையும் பகைவையை அழித்த அந்த மாயச் செயல்கள் புரிந்து நம்மை ஆட்கொள்பவனான மாயனை பாடேலோர் எம்பாவாய், அந்த கண்ணனை புகழ பாடுவோம் வா அப்படின்னு சொல்றா. இதுல கண்ணனுடைய அந்த குவலையா பீடம்ங்கிற யானை மதம், அந்த யானைய மிதித்தளித்ததும் கம்சன் வதமும் சாணூரன் முஷ்டிகன் ஆல்ரெடி அவ குறிப்பிட்ட மாதிரி மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைன்னு ஒரு பாசுரத்தில் குறிப்பிட்டா. இதுல உம் ஆற்றரை மாற்றளிக்க வல்லானை அப்படின்னு குறிப்பிடுகின்றா. பெரியோர்கள் வந்து இந்த பாசுரத்தை திருப்பாவையிலும் திருப்பாவைன்னு போற்றுவார்கள். ஏன்னா நானேதான் ஆயிடுக, நான் தான் வாயடி ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவு இந்த வாக்கியம் இருக்கு இல்லையா. நமக்கு வெளிப்படையா பார்த்தா இல்லாத குற்றத்தை நம்ம எப்ப பார்த்தாலும் ஒருத்தர் மேல சுமத்துவோம், நீங்க தான் பண்ணீங்க நீங்க தான் பண்ணீங்கன்னு. ஆனா அதை மறுக்கிற குணமோ அதை ஏத்துக்கிற குணமோ நமக்கு கிடையவே கிடையாது. ஆனா பக்தர்கள் எப்பொழுதுமே தான் மேல குறை சுமத்தியாவது மற்ற பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறத ஒரு மரபாவே எடுத்துக்கொண்டு இருக்காங்கிறத கூட நம்ம இந்த ஆண்டாள் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். இதற்கு முன்னால வந்து ஒன்பது துயிலெழுப்பும் பாசுரங்கள் போல இல்லாம இப்பாசுரம் வந்து உரையாடல் மாதிரி இருக்கும். ஆண்டாள் பேச தோழி பதில் பதில் பேசுவது போல மிக சுவையாக அந்த பகவத் கைங்கரியம் எப்படி இருக்குங்கிறத சொல்றான். அதுக்கப்புறம் பகவத் சேவையில அவனுடைய திருவடி சரணடைவத இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துங்கிற பாசுரத்துல நாம் அனுபவிப்ப இருக்கின்றோம். ஆனா அதற்கு முன்னாலேயே இவ சொல்லிட்டா, இப்பயே பதினஞ்சாவது பாசுரத்திலேயே இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்துலதான் நோன்பின் பலன் சொல்ல வந்தா, எதற்காக நம்ம சின்ன விடியற் காலையிலேயே போறோம்னு அதை இப்பயே சொல்றா. சரணாகதி தத்துவத்துல பாகவத சேவையை உன்னத பாங்கை சொல்லி வைக்கிறார். ஏன்னா அடியாருக்கு அடியாராக இருப்பவருக்கு தான் பகவானுக்கு உகந்தவர். ஏன்னா பகவான் பெருசா பாகவதன் பெருசானா பாகவதன் தான் பெருசு. பாக அடியாருக்கு அடியா இருப்பவருக்கு தான் பகவானே உகந்தவர், நெருக்கமானவர்னு கூட நம்ம திருப்பாணாழ்வார் கூட அரங்கன் சொல்றாரே, அடியாருக்கு என்னை ஆட்படுத்த விமலன் அப்படின்னு. அந்த அடியாருக்கு என்னை ஆட்படுத்தக்கூடிய விமலன்னு சொல்றார். குருகையூர்கோ நம்மாழ்வார் கூட தன்னுடைய திருமாய் திருவாய்மொழியில சொல்றார், அடியாருக்கு அடியாராக இருப்பதில்தான் அவருக்கே பக்தி பேருவகையோடு பாடியிருக்காரே. அடியார்ந்த வையம் உண்டு ஆளிலை அன்ன வசம் செய்யும் படியாது மேல் குலவிப்படி எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார்த்தம் அடியார் அடியார் தமக்கு அடியார் அடியார்த்தம் அடியார் அடியோங்களே. இதுல ஏழு முறை அடியார் அடியார் அடியார்னு சொல்றார். சர்வ பர்வத் சப்த பர்வத் தாசியவத்தம் இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஏழு பிறப்புகளுக்காக அவர் சொல்றார். அடியார்ந்த வையம் உண்டு ஆளிலை அன்னவசம் செய்யும் படியாதுமில் குலவிப்படி எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார்த்தம் அடியார் அடியார் தமக்கு அடியார் அடியார்த்தம் அடியார் அடியோங்களே. ஏழு விதமான அடியார்களுக்கு ஏழு பிறப்பிலும் தொண்டு செய்யணுங்கிற பாக்கியத்தை அவர் சொல்றார். அது மட்டுமா, வாய்க்க தமியேற்கு ஊழிதோறு ஊழி ஊழி மாகாயாம் பூக்கோள் மேனி நான்கு தோள் பொன்னாளி கை என்னம்மான் நீக்கமில்லா அடியார்த்தம் அடியார் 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 எங்கோக்கள் அவர்க்கே குடிகளாய் செல்லும் நல்ல கோட்பாடே அப்படின்னு அடியவர் சேவையை உபதேசத்தால் நம்ம பார்க்க முடியும்.
இந்த அடியவர் சேவையைத்தான் ஒரு அறிவுரையா சொல்லாம ஒரு கான் கான்வர்சேஷன், ஒரு சம்பாஷணையா சொல்லியிருக்கான்னு சொல்லலாம். அந்த அடியார் குலாம்னா இதுல யாரு பெரியாழ்வாரவே சொல்றா. குலாம் புகுந்து கூடு மனமுடையீர் அப்படின்னு அழைக்கின்றான். இதுல எல்லே இளங்கிளியேனா கிளி போன்ற பேச்சுடையவளேன்னு சொன்னாலும் இதுல உட்பொருள் நற்பேச்சுடையவளைதான் இளம் கிளியே. கிளி கூட சொன்னதை அப்படியே திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணும். ஆனா இளங்கிளியே அப்படிங்கிறது, அதாவது நம்ம என்ன பண்ணணும்னா நற்பேச்சுக்களை தான் பேசணும் அப்படிங்கிறத சொல்றா. இன்னும் உறங்குதியோ அப்படின்னு தூங்குறது இல்ல, இன்னும் நம்ம சேவையை தொடராம வேற செயல்ல ஈடுபடுறியோன்னு அர்த்தம். சில்லென்று அலையேன் மின்னா அடியவர்கள் உரையாடும் போது சுடு சொற்களை பயன்படுத்தக்கூடாது. சில்லுனா மிளகாயின்னு சொன்னேன் இல்லையா. நங்கை மீர் போதருகின்றேன், அதாவது அடியவர்கள்ட்ட மரியாதையும் அடக்கத்தோடையும் அணுகணும்னு இதுல சொல்றான். வல்லே உன் கட்டுரைகள்னா அடியவர் தம் மீது சொல்லும் குறைகளை கூட பிணக்கின்றி மனதார ஏத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றா. வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. இல்லாத குற்றத்தை ஒருத்தர் சுமத்துனா கூட அதை மறுக்காம நம்மளும் நம்ம தான் செஞ்சோம்னு இசைந்து கொள்ள வேண்டியதுதான். ஒல்லை நீ போதாய், அடியவருக்கு அடியவரை நம்ம ஒரு கணமும் பிரியக்கூடாது, காக்க வைக்க கூடாது. எழுந்திரு, உனக்கென்ன வேறுடையாய், நம்ம சொல்ல வழிமுறைகளை மாற்றாம நீ என்ன வேற உன் மனம் போனபடி போக்குல இருக்கியா? எல்லாரும் போந்தாரோன்னு அவ கேட்டா இல்லையா. அடியவர் கூட்டத்தை காண்பதும் பரமாத்மாவை சேர்ப்பதும் தானே உபாயம்னு அழகா வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க வல்லானை மாயனை அழகா எதிர்பிராசங்களோட ஆண்டாள் பாடுறா. பரந்தாமனின் கல்யாண குணங்களை போடுவது போற்றி பாடுவது அடியவரின் மிகுந்த பக்தியில மகிழ்ச்சியில ஆழ்த்தும் சேவைங்கிறனாலதான் அடியார் சேவையை இதுல அழகா காண்பிக்கின்றான். அதனால நாமும் நம்மளுடைய தீவினைகளை அழித்து நம்ம மாயையிலிருந்து விடுவித்து தரிகட்டு அலையக்கூடிய நம்மளுடைய அந்த புலன்களை எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு பகவத் பாகவத சேவையில பகவானும் கதி பாகவதர்களும் கதி அடியாருக்கு என்னை உய்த்திடும்னு அடியவர்களுக்கே ஆட்கொண்டு சேவை செய்யும் அந்த பரமனின் திருவடியையும் போற்றி பாடுவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.